Welcome viewers. அது ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2025 சென்னை ஆழ்வார் திருநகரி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 23 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மாமனார், அவர் பெயர் சரவணகுமார், கிட்டத்தட்ட அவருக்கு 50 வயது இருக்கும். அவரு தினமும் என்னுடைய கணவர் எப்பெல்லாம் வீட்டில் இல்லையோ அப்பெல்லாம் வந்துட்டு ஆசிடும் ஒரு கத்தியும் கூட வச்சுட்டு நீ அங்கோட வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை தினமும் டார்ச்சர் பண்றாரு. தயவு செய்து இதை நீங்க தான் தீர்த்து வைக்கணும். என்னுடைய கணவர்கிட்ட சொன்னா என்னுடைய கணவன் அது ஒரு பொருட்டாவே கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. என்னுடைய அப்பா அது மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நானும் எவ்வளவு முறை சொல்லி பார்த்தாலும் அவர் சுத்தமா கேட்கவே இல்லை. தயவு செய்து நீங்க தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாங்க. இதை கேட்ட போலீஸ் போயிட்டு சரவணகுமார் கைது பண்ணலான்னு போறாங்க. ஆனா சரவணகுமார் வந்து தலைமறைவா ஆகுறாரு. ஸோ போலீஸுக்கு ஓரிரு வாரம் கழிது அப்புறம் சரவணகுமார் அவரா வந்து ஆஜராகிறாரு. அது மாதிரி ஆஜராகி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க சொல்றது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு தகவல். எனக்கு மகளே கிடையாது, நான் ஒரு மகள் மாதிரி தான் அவங்கள பாவிச்சேன், ஆகையினால என்னை விட்டுருங்க, நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் கேட்காத போலீஸ், உங்க மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, இது என்ன அப்படின்றத நாங்க முழு விவரத்தோட விலாவரியா விசாரிச்ச பிறகுதான் உங்களை நாங்க இந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுவிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்து கஸ்டடியில எடுத்து அவரை விசாரணை மேற்கொள்றாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அந்த பெண் சொல்றது பொய்யா அல்லது இவர் சரவணகுமார் சொல்றது பொய்யா, ஸோ இதுல பாதிக்கப்பட்ட நபர் யாரு, இதனால வேற யாரெல்லாம் பாதிச்சிருக்கிறாங்க அவங்கள குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் அப்படின்றத பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே இந்த சமூகத்துல பொறுத்த வரைக்கும் 2 அல்லது 3 ஆண் குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய அந்த வீட்டுல திருமணம் செய்யும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என் வீட்டுல பொண்ணே இல்லை, உங்களுடைய பெண் கொடுங்க, நான் எங்க வீட்டுல வளர்ந்த ஒரு பெண்ணு மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேம் டைலாக் எல்லா இடத்துலயும் சொல்லுவாங்க. ஆனா பின்னாடி அவங்க பெண்ணா பாவிச்சு கட்டின்னு போற அவங்களுடைய மருமகளுக்கு அவங்க என்னென்ன டார்ச்சர் கொடுப்பாங்க அப்படின்றது உண்மையாலே பெண்ணு பெற்ற அந்த பெற்றோர்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த சம்பவம் கூட. ஸோ சரவணன் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கிட்டத்தட்ட 50 வயது ஆகுது. அவருக்கு 2 ஆண் மகன்கள், மூன்றாவது ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா மூன்றாவது பிறந்தது ஆண் குழந்தை. பட் இருந்தாலும் அந்த ஆண் குழந்தை சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது இறந்துடுறாங்க. ஸோ இப்போ அவருக்கு ரெண்டே ரெண்டு ஆண் குழந்தைகள் தான். ஸோ சரவண்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பெயிண்டர். அதே மாதிரி தான் தன்னுடைய மகன்கள் 2 பேர்ல பெரிய பையன் வந்து அவருடைய பேர் மென்ஷன் பண்ணல, நாம சதீஷ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ சரவணகுமாரும் சதீஷும் என்ன பண்றாங்க அப்படின்னா டெய்லி வந்து பெயிண்டிங் ஒர்க்குக்கு தான் போவாங்க. இப்போ சதீஷுக்கு பொண்ணு தேடுறாங்க. அது மாதிரி தேடும்போது சதீஷ்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வேலை செய்யக்கூடிய இடத்துலயே ஒரு பெண் பாக்குறாங்க. 2 பேருக்கும் பிடிச்ச போது 2 பேரும் லவ் பண்ணி ஸோ கல்யாணம் கிட்ட போது. ஆனா இதுல சரவண்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா என்னதான் இருந்தாலும் முறைப்படி போயிட்டு பொண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து அதே மாதிரி முறைப்படி போயிட்டு பொண்ணு கேட்கறாங்க. அப்பதான் நான் முன்னாடி சொன்ன அந்த சேம் டைலாக், எங்க வீட்டுல 2மே ஆண் குழந்தை தான், உங்களுடைய பெண் கொடுங்க, நான் என் பெண்ணு மாதிரி நான் வச்சு பாதுகாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரு திருமணம் செஞ்சு கொண்டு வராங்க. என்னதான் அது மாதிரி அவர் திருமணம் செஞ்சுட்டு வந்தாலும் எப்போ அவங்களுடைய மகன் சதீஷ்குமாருக்கு திருமணம் ஆச்சோ அப்போதிலிருந்து தன்னுடைய மருமகள் மீது அவருக்கு ஒரு விதமான ஈர்ப்பு. எப்பெல்லாம் தன்னுடைய மகன் வீட்டில் இல்லையோ அப்பெல்லாம் தன்னுடைய மருமகள் என்ன பண்றா ஏது பண்றா அப்படின்றத ஸோ ஒளிஞ்சிருந்து நோட்டம் விடுறது தான் அவருடைய வேலையா இருக்கும். இதெல்லாம் தொடக்கத்துல தெரியாம இருந்த அவங்களுடைய மருமகள் ஸோ அவங்களுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் ஒரு பெண் குழந்தை ஒன்று பெற்றெடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேல போகுது. அப்பதான் அவங்களுடைய மருமகளுக்கு மறைமுகமா தன்னுடைய மாமனார் தன்னை நோட் பண்றாங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ இதே மாதிரி கொஞ்ச நாள் போக ஒரு நாள் சதீஷ், அதாவது அவங்களுடைய கணவன் என்ன பண்றாரு அப்படின்னா காலையில 8:30 மணிக்கு வேலைக்கு கிளம்பி போயிறாரு. தன்னுடைய அப்பாவையும் கூப்பிடுறாங்க, அப்பா நீ வரலையா வேலைக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு எனக்கு உடம்பு முடியல, நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது கடந்த ஜூலை மாசம் 15ஆம் தேதி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சதீஷ்குமார் கிளம்பி வேலைக்கு போயிறாரு. சதீஷ்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா எப்பவும் போல காலையில 8:30 மணிக்கு கிளம்பி வேலைக்கு போயிறாரு. தன்னோட வீட்டுல தன்னுடைய அப்பா இருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய மனைவி கிட்ட என்னுடைய அப்பா என்ன ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. அதே மாதிரி நானும் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவியும் ஒத்துக்கிறாங்க. இது மாதிரி இருக்க தன்னுடைய கணவன் வீட்டில் இல்லை அப்படின்றது உணர்ந்திருந்த அவங்களுடைய மருமகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் திருமணம் செஞ்சுட்டு வரும்போது என்னுடைய மகள் மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இவங்க அவருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய மாமனார் என்ன பண்றாரு அப்படின்னா, சுமாரா காலை ஒரு 10:30 மணி இருக்கும். அப்போ வீட்டுல யாருமே இல்லாத உணர்ந்திருந்த அவங்களுடைய மாமனார் சரவணன் தன்னுடைய மருமகள் தன்னுடைய பேர குழந்தைக்கு வந்து பால் கொடுத்து இருக்கிறத ஒரு மாதிரி பாக்குறாரு. இதை பார்த்ததுமே அவங்களுடைய மருமகளுக்கு கோபம் வந்துடுது. நீங்களாம் ஒரு மனுஷனா, இது என்ன எப்படி ஒரு மாதிரி பாக்குறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா சரவணன் தான் வீட்டுல ஒளிச்சு வச்சிருந்த ஆசிடை கொண்டு வந்து, அதாவது பொதுவா இவங்க நான் முன்னாடி சொன்ன பெயிண்டிங் ஒர்க் சரிங்களா, பெயிண்டிங் ஒர்க்ல ஸோ HCl hydrochloric acid வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த ஆசிட் கொண்டு வந்து நீ என் கூட நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கல அப்படின்னா உன் மீதும் உன்னுடைய குழந்தை மீதும் நான் ஊத்திடுவேன், அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்ட அவங்களுடைய மருமகள், தயவு செய்து இது மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நீங்க என் மேல ஊத்தினா கூட பரவாயில்ல, என்னுடைய குழந்தை மீது நீங்க ஊத்தாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு கெஞ்சி பாக்குறாங்க. அப்போ அவங்க மேல நான் ஊத்தக்கூடாது அப்படின்னா நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த மருமகளே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பாலியல் வன்கொடுமைக்கு பல முறை ஈடுபடுத்திருக்கிறார் ஒரே நாள்லே. ஸோ இது எப்படியாவது தன்னுடைய கணவன் வந்து அவங்க கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்த அவங்களுடைய மருமகள், அவங்களுடைய கணவன் மாலை 7:30 மணிக்கு வீட்டுக்கு வராரு. இங்க நடந்ததெல்லாம் எடுத்து சொல்றாரு. என்ன சொன்னாலும் சதீஷ்குமார் சுத்தமா கேட்கவே இல்லை. என்னுடைய அப்பா அது மாதிரி நபர் கிடையாது, அவர் அது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்றத திரும்பி திரும்பி சொல்றாங்க. அதே மாதிரி கரெக்டா இது ஜூலை 15ஆம் தேதி, உடனே ஜூலை 17ஆம் தேதி இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இதெல்லாம் தாங்கிக்காத அவங்களுடைய மருமகள் என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன் வந்து போலீஸ்ல இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரேஸ் பண்றாங்க. என்னுடைய மாமனார் ஆசிட் ஊத்திருவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு, அதோடு இல்லாம என்னுடைய குழந்தையும் கொலை பண்ற அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு, ஆகையினால அவர் மீது நீங்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்டை ஏற்ற போலீஸ், கோயம்பேடு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா சரவணகுமார் வந்து தேடுறது.
இரு நாள் கழிறாங்க.
ஓரிரு நாள் கழிஞ்சு சரவணகுமார் என்ன பண்றாரு அப்படின்னா போலீஸ்ல அவரா வந்து சரணடைகிறாரு. சரணடைஞ்சிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது மாதிரியான எதுவுமே நான் செய்யவே இல்லை, என்னுடைய மருமகள் என் மீது அபாண்டமா பழி சுமத்துறாங்க, நீங்க அவங்கள கூப்பிட்டு சரியா விசாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் இதெல்லாம் நம்பாத போலீஸ் சரவணகுமார் தூக்கி போட்டு மிதிச்ச மிதியில சரவணகுமார் ஆமாம் அத்தனையும் உண்மைதான், நான் தான் அவங்களுக்கு பாலியல் வன்கொடுமை தொந்தரவு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறாரு. ஸோ இப்போ அவரை கைது பண்ணி சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ ஆர்டிகல் பாலியல் வன்கொடுமை மற்றும் ஸோ ஒரு நபரை மிரட்டின குற்றச்சாட்டிற்காக அவர் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்தி இன்னைக்கு, அதாவது ஜூலை மாதம் 19ஆம் தேதி இன்னைக்கு அவர் சிறையிலே அடைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் சரவணகுமார் திருமணம் செய்யும்போது என்னுடைய மகள் மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சும்மா வெறும் வாயில் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தை வரவே இல்லை அப்படின்றது தெளிவாக ஸோ ப்ரூஃபாகுது. என்னதான் பல பேர் என்னுடைய மகள் மாதிரி நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய மகள் மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதையெல்லாம் எதுவுமே நம்பவே நம்பாதீங்க. யாராவது இது மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க கிட்ட தான் நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, சரவணகுமார் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.